ஒவ்வொரு சாதிக்கும் தனித்துவ அடையாளம் இருக்குது. அவர்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறை எடுத்து பேசுகிறார். ஒரு சாதி ஒடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த சாதி ஏன் ஒடுக்கப்பட்டிருக்கு என்பதையும் எடுத்து பேசுகிறார் சீமான். இதில் என்ன தப்பு இருக்க முடியும்? இதில் என்ன அரசியலை புகுத்த முடியும்? அப்படி சாதி அரசியலை வைத்துத்தான் அவர் ஆதாயம் தேட வேண்டும் என்று நினைத்தால் அவர் இன்றைக்கு அந்த திருநெல்வேலியில் நடந்த அந்த கொலை சம்பவம், ஆணவ கொலை சம்பவம், அந்த இடத்திற்கு சென்றிருக்கவே மாட்டாரே. சாதி ரீதியாக பிரதிநிதித்துவம் அது தடுக்க முடியாது. ஆனால் அதில் ஒரு புரட்சியை கொண்டு வந்த அரசியல் தலைவர், சில புரட்சிகளை ஒவ்வொரு அரசியல் தலைவரும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் 234 தொகுதிகளிலும் இந்த புரட்சியை சமமாக கொண்டு வந்த ஒரே அரசியல் தலைவர் என்றால் அது சீமான் தான். அதுவே அவங்களுக்கு ஒரு 4 இடத்துல இருந்து கொடுக்குறாங்க. அது 4 இடம் தான் நான் சொல்கிறது. அந்த வெளிநாடுகள்லேருந்து அவங்க ஏதோ உழைச்சி அவங்களுடைய பிடிப்பின் காரணமாக அவங்க கொடுக்குறாங்கன்னா அதையே இவங்க எவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்க. ஊரை கொள்ளையடித்து உலையில போட்டு வச்சிருக்க இவனுங்க அவங்கள பார்த்து என்ன பேச்சு பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் சுரண்டி நீங்கள் கொள்ளையடித்து வைத்திருப்பதை விட அங்கே எவனோ ஒருத்தன் உழைத்து அவன் திரள் நிதி என்று கொடுப்பதை நான் வாங்கி என் கட்சியை நடத்துகிறேன் என்பது நான் என்னை பொறுத்தவரைக்கும் அப்படி நடத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நான் பெருமையாக எதிர்கொள்கிறேன். நான் பெருமையாக பார்க்குறேன். எனக்கு எந்த சந்தேகமே கிடையாது.
குறிப்பா
மூன்றாவது இடத்துல வந்து கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். சரியா? ஏன்னா இன்னைக்கு
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சீமான் அவர்கள் கொள்கை மாறி விட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ சமூக வலைதளங்களில் பல்வேறு பேர் எழுப்புறதை வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து ஜாதி சங்க தலைவர்கள் வந்து நிறைய பேர் வந்து சீமான் அவர்கள் சந்திக்கிறது, இப்போ சமீபத்தில் கூட நாடார் சங்க மேடையில் வந்து கலந்துக்கிட்டது, பஞ்சமர் நில மீட்பு, இப்போ வந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம், இந்த மாதிரி ஜாதி சார்ந்த ஒரு விடயங்களை வந்து சீமான் வந்து கையில் எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இந்த விடயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சாதி சார்ந்த அரசியலை கையில் எடுக்காத ஒரு அரசியல் கட்சியை காமிங்க. சாதி சார்ந்த அரசியலை கையில் எடுக்காத ஒரு அரசியல் கட்சியை காமிங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் சாதிகள் என்பது இன்றியமையாத ஒரு விஷயம். சாதிகளை ஒழிப்போம் என்று பேசலாம், சாதிகள் இல்லை அடி பாப்பா என்று பேசலாம். இதெல்லாம் ஒரு கவிஞர் பேசலாம். பாரதியார் கனவு கண்டார், அதை கவிதைகளாக எழுதினார். சரியா? அவர் எழுதலாம், சாதிகள் இல்லை அடி பாப்பா என்று எழுதலாம். அதுக்காக அது இல்லைன்னு ஆகிடுமா?
அது எப்படி சார் ஆகும்?
எழுத முடியாது. அப்போ ஆக முடியாது. அப்போது நீங்கள் சாதிகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் அப்படின்றத உங்களுடைய லட்சியமாக நீங்கள் வைத்திருக்கலாம். அதை நான் வந்து எதுவும் குறை சொல்ல விரும்பலை. சரியா? எனக்கு தனிப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் கேள்வி ஆர் இங்கே பார்க்க வேண்டியது என்ன?
சாதிகள் இருக்கு, மறுக்க முடியாது. ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு தனித்துவ அடையாளம் இருக்கு, அவர்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறை எடுத்து பேசுகிறார். ஒரு சாதி ஒடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த சாதி ஏன் ஒடுக்கப்பட்டிருக்கு என்பதையும் எடுத்து பேசுகிறார் சீமான். இதில் என்ன தப்பு இருக்க முடியும்? இதில் என்ன அரசியலை புகுத்த முடியும்? அப்படி சாதி அரசியலை வைத்துத்தான் அவர் ஆதாயம் தேட வேண்டும் என்று நினைத்தால் அவர் இன்றைக்கு அந்த திருநெல்வேலியில் நடந்த அந்த கொலை சம்பவம், ஆணவ கொலை சம்பவம், அந்த இடத்திற்கு சென்றிருக்கவே மாட்டாரு. ஏன் போனாரு?
நிச்சயமா.
இது வரைக்கும் ஸ்டாலின் வாயை திறந்து எதுவும் பேசலையே. முதலமைச்சர் 75 ஆண்டு காலம் கட்சி இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு முதலமைச்சர், அவரே எதுவும் பேசலையே. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? இங்கே சாதி அப்படின்றது இன்றியமையாத, மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் இந்த சாதிகள் வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவது யாருன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான். இங்கே சீமான் என்ன ஆதாயத்தை தேடி இருக்காரு? இல்லை என்ன பெருசா அந்த ஓட்டு போட்டாங்க சீமானுக்கு?
ரெண்டே பேர் தான் இதை பத்தி பெருசா பேசுனாங்க. ஒன்று எடப்பாடி அவர்களும் சீமான் அவர்களும் தான் பேசியிருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி வந்து அவரோட கண்டனத்தை தெரிவிச்சுட்டு அவர் போயிட்டார். சரியா? நான் என்ன கேட்குறேன்னா, சீமான் அவர்கள் இதனால் ஆதாயம் பெற்றார்னு ஏதாவது ஒன்று காமிங்க. இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைனா கூட தான் போய் நிற்கிறாரு முன்னாடி. என்ன அப்படியே திரண்டு வந்து எல்லா முஸ்லீமும் ஓட்டு போட்டானா சீமானுக்கு?
இல்ல.
அப்புறம் இல்லை அதை எதிர்பார்த்து தான் அவர் பேசுகிறாரா? அதுவும் கிடையாது. என்னைக்கு போய் அங்கே நிற்கிறாரு, அந்த கவினுடைய வீட்டில் போயிட்டு, அந்த மறைந்த, அதாவது கொலை செய்யப்பட்ட அந்த இளைஞனுடைய வீட்டில் போயிட்டு அவர் நிற்கிறாரு. என்ன எதிர்பார்ப்போட போய் நின்று இருப்பார்? ஒன்றும் கிடையாது. அது உணர்வால் நான் நிற்கிறேன், என்னுடைய சகோதரன் அங்கே கொலை செய்யப்பட்டிருக்கிறான், அதனால் நான் நிற்கிறேன்னு போய் நிற்கிறார். வா இப்போ சாதி அரசியலாம் தூக்கி வேற எங்கேயாவது வெய்யு அப்படின்ற தைரியமாக சொல்லக்கூடிய அரசியல்வாதியாக அவர் இருக்கார். ஏன் அது உனக்கு ஏன் உறுத்துது? இதை நான் பல முறை உங்களுடைய அரசியல் கருடன்லேயும் சொல்லியிருக்கேன். நான் சாதி ரீதியாக பிரதிநிதித்துவம் அது தடுக்க முடியாது. ஆனால் அதில் ஒரு புரட்சியை கொண்டு வந்த அரசியல் தலைவர் 234 தொகுதிகளிலும் சில புரட்சிகளை ஒவ்வொரு அரசியல் தலைவரும் கொண்டு வந்திருக்காங்க. உதாரணத்திற்கு பொது தொகுதியில் தலித் ஏழுமலையை நிற்க வைத்து சில ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்ததாக இந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் 234 தொகுதிகளிலும் இந்த புரட்சியை சமமாக கொண்டு வந்த ஒரே அரசியல் தலைவர் என்றால் அது சீமான் தான். 2016 அவருடைய வேட்பாளர் தேர்வை நீங்கள் எடுத்தீங்கனாலே அது ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் நான் ஒன்றும் தரவுகள் இல்லாமல் பேசலை. 2016 சீமான் நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்ட, எனக்கு தெரிந்து எதிர்கொண்ட முதல் சட்டமன்ற பொதுத் தேர்தல். அந்த முதல் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சீமான் அவர்களுடைய சாதி ரீதியான ஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட அந்த வேட்பாளர் தேர்வு, அந்த பிரதிநிதித்துவம் சம்பந்தப்பட்ட ஒதுக்கீடுன்னு கூட சொல்ல மாட்டா, பிரதிநிதித்துவம் சம்பந்தப்பட்ட இந்த வேட்பாளர் பட்டியலை நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த அரசியல் தலைவரும் அந்த அளவிற்கு தேர்ந்த ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்க முடியாது. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே செய்திருக்க முடியாது.
ஏன் கர்ம வீரர் காமராஜர் மீதே அந்த குற்றச்சாட்டு இருக்குது. சரியா? ஒரு குறிப்பிட்ட சாதியினரை ஒதுக்கினார் அப்படி பிரதிநிதித்துவம் கொடுக்க தவறினார் அப்படின்ட்டு எல்லாம் பச்சையாக உடச்சி பேசுவோமே, குறிப்பிட்ட வன்னியர்களுக்கு கொடுக்க தவறினார் அப்படின்ற ஒரு இது இருக்குது.
குறிப்பிட்ட சாதிக்கு பிரதிநிதித்துவம்.
பிராமணர்களுக்கு கூடுதலாக முக்கியத்துவம் கொடுத்தார், பிரதிநிதித்துவம் கொடுத்தார் நாடாளுமன்ற தேர்தலில், இப்படின்லாம் கூட சொல்லப்படுது. சரியா? இப்படி ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் மீதும் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீது வைக்கப்பட்டது. அவருடைய முதல் அமைச்சரவையில் கிட்டத்தட்ட 9 அமைச்சர்கள் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்தவராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதற்கு அவர் ஒரு விளக்கமும் கொடுத்தாருன்னு நீங்க எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு ஏதோ ஒரு கட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதையெல்லாம் கடந்து இப்படி ஒரு புரட்சியை எந்த தலைவரும் செய்திருக்க முடியாது என்று 234 தொகுதிகளிலும் இந்த வேட்பாளர் தேர்வில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய ஒரு தலைவர் என்றால் அது seeman தான்.
Okay sir.
அவர் மேலே போயிட்டு நீங்கள் இந்த seeman மீது ஓராயிரம் விமர்சனங்களை வைக்கலாம், நானே கூட எடுத்து தரேன், இதெல்லாம் விமர்சனங்களாக வையுங்கன்ட்டு. ஆனால் அவர் சாதி ஆதாயம் தேடுகிறார் என்ற விமர்சனத்தை வைப்பது என்பது அபாண்டமான குற்றச்சாட்டு. இது ஏற்கவே முடியாது.
Okay sir. ஆனால் இந்த 2026 தேர்தலில் அவரோட அப்ரோச் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குல்ல, அதை பார்க்க முடியுது.
ஒவ்வொரு தேர்தலும் அவரோட அப்ரோச் டிஃப்ரெண்ட் தானே. அதான் இப்போ சொன்னேன், 2016 தேர்தல் எடுத்துக்கோங்க டிஃப்ரெண்ட்டு, 2019 எடுக்கோங்க வேறு மாதிரி. ஒவ்வொரு தேர்தலும் ஒரு புதுமையை புகுத்தி இருக்கிறார் seeman. அந்த புதுமை என்பது இந்த சமுதாயத்திற்கு நன்மை பயக்கும் விதமாகத்தான் இருக்குமே தவிர ஒருபோதும் அது அவருடைய சுயநலத்திற்காக இருக்காது, இருந்தது இல்லை அப்படின்றத என்னால் தீர்க்கமாக சொல்ல முடியும்.
நிச்சயமா
சரியா? அவர் வந்து இந்த கட்சியிலிருந்து காசு வாங்கிக்கிட்டார், அந்த கட்சியிலிருந்து காசு வாங்கிக்கிட்டார், காசை வாங்கி வேட்பாளர் நடத்திட்டார்,
முதலமைச்சரை சந்திச்சதே ஒரு அஜெண்டா.
இது ஆயிரம் இது சொல்லலாம். எனக்கும் விமர்சனங்கள் இருக்குது. அவர் போய் ஸ்டாலினை சந்தித்ததில் எனக்கு உடன்பாடு இல்லைன்றதுனால நான் சில விமர்சனங்கள் நானும் வைக்கிறேன். ஆனால் என்னுடைய விமர்சனங்கள் என்பது எந்த இடத்துலையும் வந்து seeman விலை போய்விட்டார் அப்படின்றது இருக்காது. ஏன்னா மனசாட்சியுடன் பேசக்கூடியவன் தான். எனக்கு அரசியல் மாச்சரியங்கள் இருக்குது, எனக்கு அரசியல் பிடிப்புகள் இருக்குது. அந்த அரசியல் பிடிப்புகளிலிருந்து மாறுபட்டு கூட நாம் தமிழர் கட்சியோ seeman அவர்களோ இருக்கலாம். அதுக்காக போய் நான் அபாண்டமாக அவர் மேலே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தனிப்பட்ட விதத்தில் எனக்கு வந்து இதையும் சொல்கிறேன் ஓப்பனாக, இதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஒளிவு மறைவே கிடையாதுங்க. எனக்கு தனிப்பட்ட விதத்தில் அவர் மீது பாசம் உண்டு. அதே மாதிரி நாம் தமிழர் சகோதரர்கள் மீது இப்போ இல்லை, 2011 அந்த காலத்திலிருந்தே எனக்கு அவங்க மேலே தனிப்பட்ட பாசம் உண்டு. அவங்கன்னா எனக்கு வந்து அது ஒரு தனி பாசம்தான். அதனால் நான் வந்து நீங்கள் சில பேர் சொல்லலாம், நீங்கள் வந்து அவர்களிடம் வந்து ரொம்ப மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு, இல்லை அதிமுக கூட்டணிக்கு அவர்கள் வரமாட்டார்களா என்பதற்காக இதை செய்கிறீர்கள்ட்டு. அதிமுக கூட்டணிக்கு அவர் வர வேண்டும் என்று தான் சொல்கிறேன். நான் பேசுறதுனால இவங்க வரப்போகிறாங்களா? இல்லை, அதை எதிர்பார்த்து இதை நான் பேச போகிறேன் அப்படின்னா, நான் பேசுகிற யூடியூப்பில் பேசுகிற ஒரு ஒரு அரை மணி நேரம் பேச்சை வைத்து ஒரு கட்சி, அதுவும் தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி ஒரு முடிவை எடுக்கும் நம்புறவன் வந்து அவனை மாதிரி ஒரு அடிமுட்டாள் எவனும் இருக்க முடியாது.
நிச்சயமா. ஆனால் சார், இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து கூட்டணி கட்சிகளை வந்து பெருசாக விமர்சித்து நம்ம பார்த்தது கிடையாது. அவங்கள வந்து நம்ம நட்பு சக்தியாக தான் பார்க்கணும், எதிர்காலத்தில் அவங்க வந்து நம்ம கூட்டணிக்கு வரலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வந்த சீமான் அவர்கள் இப்போ பல ப்ரெஸ் மீட்ல பேசும்போது அந்த கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து விமர்சிக்கிற அளவுக்கு பேச தொடங்கியிருக்காரு. இந்த மாற்றம் எதனால நினைக்கிறீங்க?
தேர்தல்னு வரும்பொழுது எல்லா அரசியல் கட்சியிலும் அக்ரெசிவாக ஆக தாங்க செய்வாங்க. அக்ரெசிவ்னா என்னதுக்கு தமிழாக்கம் என்னென்னா கொஞ்சம் வீறு கொண்டு செயல்பட ஆரம்பிக்க தான் செய்வாங்க. இது தேர்தல்னு வந்துட்டால் இதில் ஒன்றும் இந்த மாமன் மச்சான் உறவுலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
நிச்சயம்
தேர்தல்னு வந்துட்டால் நீயும் நானும் போட்டியாளர் தான். நீயும் உன்னுடைய வேட்பாளர் இறக்க போகிற, நானும் என்னுடைய வேட்பாளர் இறக்க போகிறேன் போது வாங்கிட்ட நட்பு பாராட்டிட்டு இருக்க முடியுமா என்ன?
முடியாது.
முடியாது. அப்போ அந்த இடத்துல இயல்பு தானே அவர் பேசுறது. சரியான ஒரு கருத்தை தான் அவர் முன்வைக்கிறார். இதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
ஆனால் சார், இப்போ நான் அந்த கேள்வியை முழுசா முடிச்சிடறேன் சார். இது மாதிரி திமுக வந்து ஓரணியில் திருவள்ளம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் இருக்கு.
ஓரணியில் திருடர்கள்.
சரிங்க சார், அது உங்க பாஷையில் வந்து சொல்றீங்க. மறுபுறம் அதிமுக எடப்பாடி அவர்கள் செல்ற இடமெல்லாம் கூட்டம் வர்றது வந்து பார்க்க முடியுது. naam tamizhar மட்டும் போராட்டங்கள் அந்த மாதிரி ஒரு விதத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து நேரடியாக போய் மக்களை சந்திக்கிறாங்க.
அவங்ககிட்ட பணம் இருக்குங்க, அவங்களால செய்ய முடியுங்க. நாம் தமிழர்ல பணம் இல்லைங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க?
களத்துல இது எதிரொலிக்குமான்ற ஒரு கேள்வி வருது.
அதெல்லாம் ஒன்று சரி. களத்தில் அதான் திருப்பி சொல்கிறேனே, நீங்கள் வந்து இன்றைக்கி தேர்தல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, தேர்தல் என்பது எந்த அளவுக்கு கொள்கை சார்ந்தது, சித்தாந்தம் சார்ந்தது அப்படின்றதெல்லாம் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு தேர்தல் என்பது தனிப்பட்ட செல்வாக்கு சார்ந்ததாக மாறிவிட்டது, பணம் சார்ந்ததாக மாறிவிட்டது. இல்லை கூட்டணி கணக்குகள் என்ற பெயரில் எனக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்லைனாலும் நானும் அவனும் சேர்ந்துப்பேன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து விட்டது. இதெல்லாம் வந்து தேர்தலில் தவிர்க்க முடியாத விஷயங்கள் ஆயிடுச்சு. இப்போ இந்த தவிர்க்க முடியாத விஷயங்கள் முன்னால் நிற்கும் பொழுது கொள்கை, சித்தாந்தம் இதெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு சரியா? இப்போ இந்த இடத்துல naam tamizhar katchi அவங்கள்ட்ட பணம் இருந்தால் அவங்க செய்ய போகிறாங்க, அவங்கள்ட்ட பணம் இல்லை, இருக்கிறத வச்சு அவங்க செய்கிறாங்க.
நிச்சயமா.
இப்போ ஒரு மாநாடு நடத்தணும்னா அவங்களுக்கு ஒரு 30-40 லட்சம் குறைந்தபட்சம் தேவைப்படுதுங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு 4 இடத்துல இருந்து கொடுக்குறாங்க. அது 4 இடம் தான் நான் சொல்கிறது, அந்த வெளிநாடுகள்லேருந்து அவங்க ஏதோ உழைச்சி அவங்களுடைய பிடிப்பின் காரணமாக அவங்க கொடுக்குறாங்கன்னா அதையே இவங்க எவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்க. ஊரை கொள்ளையடித்து உலையில போட்டு வச்சிருக்க இவனுங்க அவங்கள பார்த்து என்ன பேச்சு பேசுகிறாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் அவ்வளோ பணபலம் வந்து இல்லையே அவங்ககிட்ட. அவங்கள்ட்ட இருக்கிறத வச்சு அவங்க அதை செய்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது?
அதே ஆனால் திரள்நிதி பிச்சை அப்படின்ற மாதிரிலாம் கொச்சப்படுத்துற வேலையெல்லாம் செய்கிறாங்க.
இவங்க எச்சைகளாக இருக்காங்களே, அதுக்கு பிச்சை எவ்வளோ மேல்.
இந்த
என்னுடைய திரள் நிதி என்று என்னுடைய ஆதரவாளரிடம் நான் எடுப்பது பிச்சை என்று சொல்லப் போகிறாய் என்றால் என்ன, நீ ஊரை அடித்து கொள்ளையடிக்கிறியே, ஊரை அடித்து வச்சிருக்கிய பணம் மூட்டை மூட்டையாக அடித்து வச்சிருக்கியே, அது என்ன எச்ச? மக்களுடைய எச்சம் தானே அது, வேற என்ன அது? அந்த எச்சலியை பொறுக்கி தானே நீ வச்சிருக்க.
நிச்சயமா.
மக்களை ஏமாற்றி மக்களை சுரண்டி தக்கு சுர விடாமல் சுரண்டுறீங்களே நீங்கள். இப்படியெல்லாம் சுரண்டி நீங்கள் கொள்ளையடித்து வைத்திருப்பதை விட அங்கே எவனோ ஒருத்தன் உழைத்து அவன் திரள் நிதி என்று கொடுப்பதை நான் வாங்கி என் கட்சியை நடத்துகிறேன் என்பது நான் என்னை பொறுத்தவரைக்கும் அப்படி நடத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நான் பெருமையாக எதிர்கொள்கிறேன். நான் பெருமையாக பார்க்குறேன். ஒன்றும் அதில் ஒன்றும் கேவலமே கிடையாது.
Okay sir. இதை தொடர்ந்து இயக்குனர் அமீர் பேசின ஒரு விடயம் தான் தற்போது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. கத்திநாயக்கா விமானத்தள தாக்குதல் வெற்றின்ற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசும்போது இங்கே பல பேர் வந்து பெரிய மாநாடுகள் போட்டு கூட்டங்களை கூட்டி ஈழத்தை பற்றி தவறான கருத்துக்களை வந்து பரப்பிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றம்.
சரி, சரியான கருத்தை நீ பரப்பு,
அவருக்கும் தெரியும்ல எல்லான்றது சொல்றீங்களா?
சரியான கருத்தை நீ பரப்புப்பா. இது திமுகவுடைய வேலை. என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தென் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணுறாருன்னா உடனே அங்கே கூப்பிட்டு பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு சந்திக்கிறது, சம்மந்தமே இல்லாமல் அவர் கவுண்டர் பண்ணுறாராம். சரியா? அது மாதிரி விஜய் ஏதாவது ஒன்று செய்ய இறங்கி இருக்கிறார் அப்படின்னா உடனே அவருக்கு வந்து இந்த வைஷ்ணவின்னு ஒன்று இருக்கு பாருங்க, ஒரு அரவைக்காடு, அதை வச்சு கவுண்டர் பண்ணுறேன்னு இறங்குறது,
கோயம்புத்தூர்ல வந்து மாவட்ட செயலாளர் மாவட்டம் இதை போட்டாங்க.
அதை வச்சு ஒரு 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 கவுண்டர் பண்ணுறேன்னு இறங்குறது. இல்லை அந்த விஜயோடைய இதோட இருந்து ஆலோசகராக இருந்து வெளியே வந்தவர்களை வைத்து அவரை எதிர்கொள்வதற்கு அதை கவுண்டர் பண்ணுறேன்னு இது பண்ணுறது. சீமான் அவர்கள் என்றால் அவரை எதிர்கொள்வதற்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமீர் போன்றவர்களை இறக்குவது. இது திமுகவுடைய தொன்று தொட்டு இருக்கக்கூடிய வேலை. சரியா? இதுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கவே கூடாது. என்னத்தையோ உளறிட்டு போ.
சரிங்க.
அமீர் வந்து ரோட்டில் நின்னாருன்னா அமீரை பார்ப்பதற்கு ஒரு 10 பேர் கூடுவான். மற்றபடி அமீருக்கு வந்து ஓட்டு போடுவானா?
அவர் எப்படி சார்
போடுவானா? நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டின் மிக மூன்றாவது பெரிய கட்சி. பேசுகிறான், பேசிட்டு போகிறான். இங்கே அப்படி பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பொய்களின் மொத்த உருவமாக இருக்கக்கூடிய கட்சி என்றால் திமுக. இவர்கள் அளந்து விடா பொய்களே கிடையாது. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மூட நம்பிக்கை என்றால் அது திமுக மக்களுக்கு நன்மை செய்யும் என்பதுதான். அதனால தான் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மூட நம்பிக்கையே திமுக தான். அப்போ அதை விடவா அதிகமாக பொய்களை மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லிட முடியும்? சரி, சீமான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தவறு என்றால் தவறு என்பதை ஆதாரத்தோட நீ சொல்லிட்டு போ, உனக்கே ஒன்றும் தெரியாது. ஓர போக்கில் அப்படி சொல்லிட்டு போகிறது தான்.
திமுக தங்க செய்த நல்ல விஷயங்களை சொல்லி வாக்குகளை சேகரிக்க முடியாதுன்றதுனால இந்த மாதிரி.
வச்சுக்கிட்டா வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட என்ன நல்லது?
ஏன் சார் ஒண்ணு கூட செய்யல அவங்க? நான்
ஒரு நல்லதும் கிடையாது. எனக்கு தெரிந்த ஒரே ஒரு நல்லது, 3 நாள் ஸ்டாலின் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது தான் ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். ஏன் நல்லதுன்னா, அந்த 3 நாள் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் கிடந்தாங்க, திருடுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், தெரியல, அதை எடுத்து பார்க்கணும்.
இனிமேல் தான் பார்க்கணுன்றீங்க.
ஆமாம், அந்த தகவல்கள்லாம் எடுத்து பார்க்கணும். மற்றபடி வேறு என்ன நல்லது? திமுகவால் என்ன நன்மை வந்துட முடியும்? தமிழ்நாடு திமுகவையும் கடந்து, அதாவது திமுகவால் தான் தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்களே, நான் சொல்கிறேன் இல்லை இல்லை, திமுகவையும் சேர்த்து வைத்து கொண்டு வளர்ந்திருக்கிறது தமிழ்நாடு.
கடலில் போகும்போது நீச்சல் அடித்து அங்கே போய் சேர்ந்துட்டான் ஒருத்தன். அப்போ சேர்ந்துட்டான் போது கடலில் இப்படி வந்து சேர்ந்துட்டியேப்பா, பெரிய சாதனை தான்ப்பா அப்படின்னா காலில் ஒரு கல் கட்டி வச்சுருக்கான். இந்த கல்லுனால தான் வந்து சேர்ந்தேன்னு சொல்லுவானா அவன்?
எப்படி சார்?
இந்த கல்லையும் மீறி அவன் வந்து சேர்ந்துருக்காங்க. புரிந்தா? அந்த மாதிரியான திமுக என்பது ஒரு தேவையில்லாத ஒரு மூட்டை. தமிழகம் அதை சுமந்து கொண்டிருக்கிறது. அதையும் சுமந்து திமுக என்கிற அந்த குப்பை மூட்டையும் சுமந்து, இந்த சாக்கடையையும் சுமந்து சகித்து கொண்டு தமிழகம் இவ்வளவு சாதித்திருக்கிறது அப்படின்றதுதான் மிகப்பெரிய சாதனை.
நிச்சயமா. ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, திமுகவினர் பேசும்போதெல்லாம் அவங்க பேச்சுல வந்து ஒரு வெற்றி கனியை இப்பயே பறிச்சுக்கிட்ட மாதிரிலாம் பேசுறாங்கல்ல,
அவங்க எதை வேணாலும் பறிப்பாங்க. உங்களுடைய வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பொருட்களையும் பறிச்சுட்டு போவாங்க.
இல்லைன்றீங்களா அவங்க?
சரியா? எதை வேணாலும் பறிப்பாங்க. அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறதே நான் சொல்கிறேனே, நீங்கள் அந்த காலத்தில் படுத்துருக்கீங்களா? எம்ஜிஆர் படம் ஒன்று வரும், அலிபாபா 40 திருடர்கள் நினைக்கிறேன், அந்த படம் ஒன்று வரும்.
ஆமா,
அதை பார்த்தீங்கன்னா அந்த வீடு மார்க் பண்ணிட்டு போவாங்க பகலில். எதுக்கு? நான் ராத்திரியில் வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு அடையாளத்துக்காக. அது மாதிரி தான் இவங்க வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறது, உங்களுடன் நான், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு. சரியா? இதெல்லாம் 4.5 வருஷம் உனக்கு எதுவும் தெரியல. 4.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் நீ வந்து ஸ்டிக்கரே ஓட்டுற.
அப்போதானே சார் எலெக்ஷன் கண் முன்னாடி வரும்.
அதான் சொல்கிறேன், 4.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் நீ வந்து ஸ்டிக்கரே ஓட்டுற. இதுக்கப்புறம் நீ நலத்திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ செய்ய போறியா? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா?
நிச்சயமா இல்லை சார்,
ஊரை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு வழி. 4.5 வருஷமாக இவனுக்கு கொள்ளையடிப்பானுங்களாம், இல்லாத அடாவடிலாம் பண்ணுவானுங்களாம். சரியா? இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு கிரைம் விடாமல் அத்தனை குற்றச்செயலையும் பண்ணிவிட்டு 4.5 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடன் நான் வருகிறேன், உங்கள் நலனுக்காக நாங்கள் இருக்கிறேன் அப்படின்னு வருது. இது என்ன மாதிரி அயோக்கியத்தனம் இது? இதை கூட மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த முகாமுக்கு வருபவர்களுக்கு நாங்கள் பொங்கல் கொடுக்கிறோம், நாங்கள் சுட சுட உப்புமா கொடுக்கிறோம், பொங்கல் கொடுக்கிறோம்.
இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
தீர்வை கொடுக்க மாட்டீங்க, இதை கொடுப்பீங்க.
புரியுதா சார்? சரிங்க சார். இதை தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை வந்து இன்று நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வந்து naam tamizhar அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து மலையேறி ஆடு மாடுகள் மேய்க்கும் போராட்டத்தையே வந்து கையில் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது தேர்தலுக்காக seeman நடத்தக்கூடிய விஷயங்களே கிடையாது. இவை எல்லாமே மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து seeman அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள்.
தேர்தலுக்காக இல்லை,
சரியா? இதெல்லாம் தேர்தலுக்காக நடத்தக்கூடிய விஷயமா நான் பார்க்கல. ஏன்னா naam tamizhar கட்சியை பொறுத்திருக்கும் 24 மணி நேரமும் 365 நாட்களும் அவங்க வந்து மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு இயக்கமாக தான் அவங்க இருக்காங்க. அதனால அவங்க வந்து இது தேர்தலுக்காக இல்லை, அவர் தான் ஓப்பனாக சொல்கிறாரு, நீ ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போ, உனக்கும் சேர்த்து தான் நான் குரல் கொடுக்க போகிறேன்னு சொல்லக்கூடியவர் தான் அவர். அப்படின்னும் பொழுது தேர்தலுக்காக செய்தார்னா நான் பார்க்கல. இதை வந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக seeman செய்கிறார். அது உள்ளபடியே வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
தேர்தலுக்காக செய்யலனா கூட ஓட் பாலிடிக்ஸ்னு வந்துட்டா அதுக்காக சில விஷயங்களை வந்து எல்லா கட்சிகளும் பண்ணி ஆகணும் சார். அதை பண்ணாத பட்சத்தில்
அதை பண்ணுவாங்கங்க. அதை ஓட் பாலிடிக்ஸுக்காக அவங்க பண்ணாமலாம் இல்லை. அவங்களும் தேர்தல் அரசியலில் இருக்காங்க. அவங்களுக்கும் தேர்தல் அரசியல் என்றால் என்னென்னு தெரியும். ஒரு சாதாரணமாக நீங்கள் எடை போட்டுறாதீங்க. ஒரு கட்சி 234 தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்துவதுன்றதுலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது.
நிச்சயமா
சரியா? அதை வந்து ஒரு முறை இல்லை, 2-3 முறை அதை வந்து செஞ்சு 4வது முறை செய்ய போகிறார் அப்படின்னும் பொழுது அது வந்து நீங்கள் அப்படியே சும்மா சர்வசாதாரணமாக கடந்து விட முடியாது. நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், இடைத்தேர்தலாகட்டும், வேட்பாளர்களை நிறுத்தி எதிர்கொள்வது என்பது சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படின்னும் பொழுது இது அவர்களுக்கு தெரியாதா? தேர்தல் அரசியல் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியாதா? எல்லாமே தெரியும். ஆனால் அதையும் கடந்து என்னுடைய கட்சியுடைய பணி அப்படின்றது இதுதான் எங்களுடைய பிரதான பணி அப்படின்றத நிறுவுவதற்காகத்தான் அதை செய்கிறார். தேர்தலுக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதையும் அவர்கள் செய்வார்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ 1வது 2வது இந்த இரண்டு இடங்களில் வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் வந்து ஐக்கியமாக இருக்காங்க, மாற்றி மாற்றி அவங்க தான் வந்துட்டு இருக்காங்க, இப்பயும் அவங்க தான் வருவாங்கன்னு தெளிவாக தெரியுது. மூன்றாவது இடம் யாருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ எழ தொடங்கி, குறிப்பாக
எனக்கு எந்த சந்தேகமுமே கிடையாது. 3வது இடத்துல வந்து கண்டிப்பாக naam tamilar katchi தான் இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். சரியா? ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியுடைய தாக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்குது. அது 20% தொடப்போகிறதா, 25% தொடப்போகிறதா அப்படின்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் நடக்கும்பொழுது நம்ம அது எதனாலன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு ஒரு முகம் தெரிந்த முகம், எல்லோருக்கும் அறிந்த முகம் அப்படின்றது இல்லை, அது மறுக்க முடியாது. ஆமாம், இது அறிந்த முகம்தான், தெரிந்த முகம்தான். ஒவ்வொரு குடும்பத்திலும் அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க, ஒவ்வொரு கட்சியிலும் அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது வாக்குகளாக மாறுமா அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதை விஜயும் யோசித்து தான் இருப்பார்.
மாறாதுன்றீங்களா இல்லை டவுட்டுன்றீங்களா?
இல்லை, மாறுமா அப்படின்றது நான் ஒரு ஜோசியமாக இப்போ சொல்ல முடியாது. மாறுகிறதா என்று பார்க்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி மாறினாலும் கூட naam tamilar போன்ற கட்சி அதை கடந்து செல்வது அப்படின்றது அவ்வளோ சுலபம் கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்கள ரோல் மாடலாக சொல்றாங்க சார். எம்ஜிஆர் அவர்களை வந்து கை காட்டுறாங்க, விஜயகாந்த் அவர்களை கை காட்டுறாங்க.
நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை, நான் விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்தது வரேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துப்போம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஏன்னா சமீபத்தில் கூட பேசும்போது எப்படி 67ல், 71ல், 76ல் இந்த மாதிரி செய்தது போல ஒரு புரட்சியை மீண்டும் செய்வோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல இருக்கு. நான் திரும்பி சொல்கிறேன், 67ல் மெகா கூட்டணியை அமைத்தார் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
நிச்சயமா
மெகா கூட்டணி அமைக்கப்பட்டது. அதில் முக்கியமான பங்கு வந்து ராஜாஜி அவர்கள் முக்கிய பங்காற்றினார்.
முன்னாள் முதலமைச்சர்கள்லாம் கூட்டணி,
அதில் பார்த்தீங்கன்னாக்கா வேறு வேறு துருவங்களாக இருந்த கட்சிகள்லாம் இணைந்தது. அதில் சுதந்திரா கட்சி ஒரு பக்கம், சுதந்திரா கட்சி ஒரு பக்கம், இவங்க பேர் என்ன, இந்த ஆதித்தனாருடைய naam tamilar katchi, இப்படியெல்லாம் சேர்ந்து தான் அவர்களால் அந்த இதை கொண்டு வர முடிந்தது.
எதிர்பாராத கூட்டணிகள்லாம்
அதிலே பார்த்தீங்கன்னாக்கா 130 இடங்களும் என்னமோ தான் ஜெயிச்சாங்க. சரியா?
கம்மி தான்
அதுக்கப்புறம் 71ல் இங்கே தான் எம்ஜிஆர் ஃபேக்டரை முழுமையாக நம்ம பார்க்குறோம். 67 எம்ஜிஆர் ஃபேக்டரி இருந்தது, அவர் குண்டடிப்பட்டது அப்படின்றதும் உதவியதுன்றதெல்லாம் பார்க்குறோம். பட் 71ல் நடந்தது என்னென்னா கிட்டத்தட்ட 50+ வாக்குகளை பெற்றிருந்தது திமுக.
திமுக.
கிட்டத்தட்ட 55%, 52 3 நினைக்கிறேன். இந்த 53% என்பது பிளவு பட்டது. 72ல் பிளவுபட்டதில் திமுக தனியாக நின்றது.
77ல் திமுக தனியாக நின்று திமுக வாங்கியது 26%. அண்ணா திமுக கம்யூனிஸ்டோட கூட்டணி வைத்தார்கள். அவங்க வாங்கினது 30 கிட்டத்தட்ட ஒரு 30, 31%. ஸோ 26லேருந்து 31. அதாவது திமுக ஏற்கனவே பெற்றிருந்த ஒருங்கிணைந்த திமுகவாக எம்ஜிஆர், கருணாநிதி இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து பெற்றிருந்த 56% தான் பிரித்து எடுத்துகிட்டு வந்து
57 அதிமுக
இவரை வந்து 30, 31% வராரு. சரியா? பாரா அவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்திரா காங்கிரஸ், அவர் மூப்பனார், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்க 12%, 11% அவங்க வாங்குறாங்க, தனித்தனியாக வாங்குறாங்க. இப்படி இவங்கெல்லாம் வாங்கின பொழுது அது 4 முனை போட்டியாக இருந்த பொழுது, 5 முனை போட்டியாக இருந்த பொழுது அந்த சமயத்தில் எம்ஜிஆர் வந்து முன்னுக்கு வராரு, 31% வராரு.
முன்னிலை
அப்படிதான் அதிமுக வந்தது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் அதிமுக என்பது திமுக பிளவுபட்டு திமுகவுடைய ஒரு பாகம் அப்படியே எம்ஜிஆர் அவர்களுடன் வந்தது.
நடிகர் என்று சொல்லிட்டு வரல.
ஏதோ எம்ஜிஆர் ரசிகர்களை வைத்து மட்டும் அப்படி அந்த முதலமைச்சர் ஆகிட்டார் அப்படின்னு நினச்சிங்கனாக்க அப்போ உங்களுக்கு அடிப்படை அரசியல் தெரியலன்னு அர்த்தம்.
Okay sir.
நீங்கள் அந்த மாதிரி விஜய் எந்த கட்சியிலிருந்து பிளவு எடுத்துகிட்டு வந்து வைத்திருக்கிறார்
இல்லை,
தெரியாது. எந்த கட்சியை அதிகமாக பிளக்கப் போகிறார் தெரியாது. அவர் எந்த கட்சியிலும் பயணித்தவர் கிடையாது. அப்படின்னும் பொழுது எங்கேருந்து உனக்கு ஓட்டு வரும்ன்ற கேள்வி வருது இல்லை.
நிச்சயமா
அந்த கேள்விக்கு தான் விடை நமக்கு வந்து 2026 தெரிய வரும். நான் வந்து விஜய்க்கு வாக்குகளே வராதுன்னு நான் சொல்ல போகிறது இல்லை. ஆனால் சிம்பிள் அரித்மெட்டிக். இப்போ விஜயகாந்துக்கு வருவோம். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் வந்து தேமுதிகவை ஏற்படுத்தும் பொழுது திமுக அதிமுக இது ரெண்டுமே எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள் தேமுதிகவை நோக்கி வந்தார்கள். இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, திமுக அதிமுகவில் பதவியில் இருந்தவர்கள், விஜயகாந்த் அவருடைய ரசிகர்கள் மட்டும் கிடையாது, திமுக அதிமுகவில் பதவியில் இருந்தவர்கள் அங்கே பதவி கிடைக்கவில்லை அப்படின்ற நோக்கில் அவங்களும் இங்கே வந்தாங்க. பண்ருட்டியார் போன்றவர்கள்லாம் இருந்தாங்க. சரியா? பண்ருட்டியார், அப்புறம் மாஃபா பாண்டியராஜன். மாஃபா பாண்டியராஜன் என்ன விஜயகாந்த் ரசிகரா?
இல்லை,
ஆனால் அவர் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு குவாலிட்டியான ஒரு நபர் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரசிகர்கள் குவாலிட்டி இல்லாதவங்க நான் சொல்லலை, பட் மாஃபா பாண்டியராஜன் வேற ஒரு துறையிலிருந்து வரார்.
அரசியலில்
சரியா? இப்படியெல்லாம் நபர்கள் வந்து இவங்களோட இருந்தாங்க. யார்? விஜயகாந்த் அவர்களோட இருந்தாங்க. அப்படி இருந்ததன் காரணமாகத்தான் விஜயகாந்தால் அந்த 10% வாக்கு எண்ணிக்கை அப்படின்றதுக்கிட்ட வர முடியுது. அதாவது திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், மூன்றாவது சக்தியாக நாம் பார்ப்போம், வைகோ அந்த அளவுக்கு இது பண்ணல அப்படின்னும் பொழுது வைகோ ஏதோ ஒரு கட்சியுடன் சென்றார் அப்படின்ற நிலையில அதை கொண்டு வந்து அவங்களால் நிறுவ முடிந்தது.
எஃபிஷியன்ஸாக ஒர்க் பண்ணல,
அப்படி நிறுவியவர் கூட கூட்டணிக்கு வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால் அவர் வீழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அதனால் வீழ்ச்சி தான் இல்லை, அதுதான் த்ரெஷோல்டு.
எதிர்கட்சியாக வந்து உட்காந்தாரு.
திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு நினைக்கிறவன் அந்த பர்சன்டேஜ் தான் இருக்கான்.
ஓகே சார், பல்வேறு தெளிவாக.
நன்றி.